தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காவல்துறை பணியில் சேர்வதற்கு தேவேந்திரர்கள் ஆர்வம் காட்ட வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். காவல்துறை பணியில் சேர்வதற்கு தேவேந்திரர்கள் ஆர்வம் காட்ட வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பொதுவாக தேவேந்திர குல வேளாளர்கள் விவசாய தொழிலில் தான் ஆர்வம் காட்டுகின்றார்கள். அரசு பணிகளில் ஆர்வம் காட்டுவது கிடையாது. காவல்துறை பணி அது 10ஆம் வகுப்பு கல்வி தகுதி போதும். 28 வயது வரை வயது வரம்பு உள்ளது. ஆக 18 முதல் 28 வயது வரை உள்ளவர்கள் காவல்துறை பணியில் சேரலாம். எழுத்து தேர்வு உண்டு, உடல் திறன் தேர்வு உண்டு. எழுத்து தேர்வு நாம் ஏதாவது ஒரு பயிற்சி மையத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்றுக்கொள்ளலாம். உடல் திறனுக்கு ஏறத்தாழ 15 வயதிலிருந்தே தேவேந்திரர்கள் இதற்கு தயாராக வேண்டும். உடற்பயிற்சி கூடத்துக்கு சென்று தங்களுடைய உடலை கட்டுமஸ்தாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஓட்டப்பயிற்சி எடுக்க வேண்டும், மரம் ஏறும் பயிற்சி எடுக்க வேண்டும், மலை ஏறும் பயிற்சி எடுக்க வேண்டும், ஆற்று மணலில் ஓடி பயிற்சி எடுக்க வேண்டும். இவ்வாறு பயிற்சிகள் எடுத்தால் உடல் திறன் தேர்வில் வெற்றி பெற்றுவிடலாம். எளிதாக நாம் காவல்துறையில் பணியில் சேர்ந்து விடலாம். காவல்துறையில் பணியில் குறைந்தது 40,000 ரூபாய் வரை கையில் சம்பளம் கிடைக்கும். கௌரவமான பணியாக உள்ளது. ஆக காவல்துறை பணியில் சேர்வதற்கு தேவேந்திரகுல வேளாளர்கள் ஆர்வம் காட்ட வேண்டும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், காவல்துறையானது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை அடக்கி ஒடுக்கி ஆள நினைக்கிறது. தேவேந்திரகுல வேளாளர்கள் மீது அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுகிறது, ஒடுக்குமுறைகளை கட்டவிழ்த்து விடுகிறது. உதாரணத்துக்கு சொல்ல போன வேண்டுமென்றால், தீபக் பாண்டியன் மரண ஊர்வலத்துக்கு சென்ற அந்த வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. 40 தலைவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் காவல்துறையில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் குறைவாக இருப்பதுதான் காரணம். காவல்துறையில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் குறைவாக இருப்பதுதான் காரணம். தென் மாவட்டத்திலே காவல்துறையில் அதிகம் இருப்பது யார் என்று சொன்னால் நாடார்களும் முக்குலத்தோரும் தான் இருக்கின்றனர். ஆகவே அவர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருப்பதால் தேவேந்திரகுல வேளாளர்கள் மீது அடக்குமுறை ஒடுக்குமுறை கட்டவிழ்த்து விடப்படுகிறது. ஆகவே இதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால் காவல்துறையில் தேவேந்திரகுல வேளாளர்கள் கணிசமான எண்ணிக்கையில் சேர வேண்டும். ஏற்கனவே 18% இடஒதுக்கீடு உள்ளது. நீங்கள் ஆர்வம் காட்டினால் 10% வருடத்துக்கு 2 வருடத்துக்கு ஒரு முறை காவலர்கள் எடுக்கிறார்கள். 10% எண்ணிக்கையில் தேவேந்திரகுல வேளாளர்கள் பங்கேற்க முடியும், தேர்ச்சி பெற முடியும், தேர்வாக முடியும். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர்கள் காவல்துறையில் குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு வர வேண்டும், பணிக்கு வர வேண்டும். அப்போ தான் வந்து காவல்துறை வந்து நம்ம மேலே வந்து அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை வந்து கட்டவிழ்த்து விடாது. நம்ம ஒதுங்கி போகிறதுல விவசாயம் தான் நம்ம குலத்தொழில் சொல்லிட்டு ஒதுங்கி போனோம்னா நல்லா இருக்காது. காவல்துறையில் பணிக்கு சேருங்க. முதல்ல காவலராக சேருங்க, அப்புறம் எஸ்ஐ ஆகுங்க, அப்புறம் இன்ஸ்பெக்டர் ஆகுங்க, அப்புறம் டிஎஸ்பி எஸ்பி ஆகுங்க, ஐபிஎஸ் ஆகுங்க. சரிங்களா?
காவல்துறை பணி நல்ல ஒரு பணி தான், நல்ல கௌரவமிக்க பணி தான். அந்த பணியில் சேருங்க. இன்றைக்கி வந்து காவல்துறை பணியில் வந்து தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள், முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர்கள் ஆர்வம் காட்டுறாங்க, ஆதி திராவிடர்கள் ஆர்வம் காட்டுறாங்க, அருந்ததியர்கள் கூட ஆர்வம் காட்டுறாங்க. ஏன் தேவேந்திர குல வேளாளர்கள் ஆர்வம் காட்ட மாட்டேன்றீங்க? நீங்கள் போலீஸ் ஆகணும்னு உங்களுக்கு அக்கறை கிடையாதா? ஆசை கிடையாதா? உங்களால் முடியும். ஆமாம், 15 வயசுலேருந்து ஜிம்முக்கு போங்க, நல்லா உடற்பயிற்சி பண்ணுங்கள், உங்களுடைய உடம்பை சிக்ஸ் பேக் வைங்க. 18 வயசு ஆச்சா ஒரு பயிற்சி மையத்துக்கு செஞ்சு போலீஸ்க்கு பயிற்சி படிங்க. நீங்கள் பாஸ் பண்ணி நீங்கள் வந்து போலீஸ் வேலைக்கு போங்க. அது அப்போ தான் வந்து காவல்துறையில் வந்து நீங்கள் கணிசமான எண்ணிக்கையில் தேவேந்திர குல வேளாளர்கள் இடம்பெற முடியும். காவல்துறையில் கணிசமான எண்ணிக்கையில் தேவேந்திர குல வேளாளர்கள் இல்லாத காரணத்தினால்தான் காவல்துறை தேவேந்திர குல வேளாளர்கள் மீது அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பொய் வழக்குகளை பதிவு செய்து வருகிறது. ஆகவே தேவேந்திர குல வேளாளர்கள் சற்று முயற்சி எடுத்து காவல்துறை பணியில் சேர்வதற்கு ஆர்வம் காட்ட வேண்டும்.